அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இன்று எழுபத்தி மூன்றாவது நாளாக இஸ்ரேலுக்கும் இஸ்லாமிய போராளிகளுக்கும் இடையே நடக்கூடிய யுத்தம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதில் மிகவும் வருத்தம் தரக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், இரண்டு பக்கமும் நிறைய உயிரிழப்புகள். இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இராணுவ வீரர்கள் இறக்கிறார்கள். பாலஸ்தீனை பொறுத்த வரைக்கும் மிகவும் கொடுமையான அளவில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய வார்த்தையிலே சொல்வதானால் டிஃபென்ஸ்லெஸ் சிட்டிசன்ஸ், எந்த பாதுகாப்பும் இல்லாத அப்பாவி மக்கள் கொண்டு குவிக்கப்படுகிறார்கள். இதில் முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள் என்ற பாகுபாடு கூட இல்லை. நேற்று நான் இரண்டு விஷயங்களை சொன்னேன். அதில் ஒன்றாக ஒரு கிறிஸ்தவ சகோதரியும் அவளுடைய குழந்தையும் காசா தேவாலயத்தில் வைத்து கொலை செய்யப்பட்டதை சொன்னேன். அமெரிக்கா கூட அதை நாங்கள் கொஞ்சம் கவலைப்படுறோம், இன்னொரு வார்த்தை சொல்லலை, we are concerned, ஆ ஆ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு விடக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. அதே போல் வெஸ்ட் பேங்கில் தொடர்ந்து தாக்கப்படுகிறார்கள் எல்லா சமுதாயத்தவர்களும், எல்லாரும் அப்பாவிகள். நேற்றும் காசாவினுடைய அல் அஹ்லி பாப்டிஸ்ட் ஹாஸ்பிட்டலில் இருந்தவர்களை கைது செய்து அழைத்து சென்றிருக்கிறது இஸ்ரேலுடைய இராணுவம். அங்கே இருந்த கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளும் அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆக இப்படி ஒரு கண்மூடித்தனமான கொலையை செய்து கொண்டு இருக்கிறது. அப்பாவிகள் பா காசாவின் பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருந்த அப்பாவிகளை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு பேரை கொலை செய்திருக்கிறார்கள். ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறு பேர் காயமுட்டு இருக்கிறார்கள். ஆக ஒரு பயங்கரமான உயிரிழப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது அவர்களை பட்டினி போட்டு, முன்னாடி சொன்னார்கள் அல்லவா லெனின்கிராட் யுக்தி என்று, அதே போல் அவர்களை பட்டினி போட்டு கொலை செய்து விடுவோம் என்று உணவுப் பொருட்கள் எதுவும் போகாமல் பார்த்து கொள்கிறார்கள். இருந்தாலும் சில மீடியாக்கள் வழியாக நாம் சில செய்திகளை தெரிந்து கொள்ள முடிகிறது. ரஃபா பார்டர் வழியாகவும் அபு சலீம் பார்டர் வழியாகவும் கொஞ்சம் உணவுப் பொருட்கள் போகிறது. நேற்று நடந்த பல தாக்குதல்களில் இஸ்லாமிய ஜிஹாத் யூதர்களை, யூத இராணுவத்தை அப்படியே கைது செய்ததோடு பல ஆயுதங்களையும் கைப்பற்றியிருக்கிறது. அதில் அவர்களுக்கு பாதுகாப்புக்காக பறக்க இருந்த ஒரு விமானத்தையும் அல்லது ஹெலிகாப் ஹெலிகாப்டரில் விமானத்தையும் கைப்பற்றி இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு மிகவும் நெருக்கமாக நின்று சண்டை போடுகிறார்கள். அதே போல் அல்காசம் பிரிகேட்ஸ் என்ற ஹமாஸுடைய போர்ப்படை நேற்று மட்டும் ஐம்பதுக்கு மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவ வீரர்களை வீழ்த்தி இருக்கிறது என்பதை இஸ்ரேலினுடைய பத்திரிகைகளும் ஒரு இருபத்தி எட்டு பேர் வரைக்கும் இஸ்ரேலுடைய இராணுவமும் ஒத்துக்கொண்டு இருக்கிறது. ஆக போர்முகத்திலே இவர்களால் இன்னும் ஒன்றும் சாதிக்க முடியவில்லை. நேற்று ஒரு டனலை கண்டுபிடித்து விட்டதாக, சுரங்கப்பாதையை கண்டுபிடித்து விட்டதாக சொல்லுகிறார்கள். நாலு கிலோமீட்டர் தூரம் இருந்து நடந்து வந்தோம், அங்கே யாரும் இல்லை என்று. அதற்கு பிறகு ஹமாஸ் ஒரு செய்தியை வெளியிடுகிறது, நாங்கள் முடிக்க வேண்டியதெல்லாம் முடித்து விட்டோம், நீங்கள் கொஞ்சம் லேட்டு, வெளியில் போங்க பார்ப்போம் அப்படின்னு. அவர்கள் வெளியிலே வந்தார்களா இல்லையா என்பது தெரியவில்லை. ஆக நேற்றைய யுத்தத்திலும் பயங்கரமான ஆயுத இழப்பு, ஆள் இழப்பு இஸ்ரேலுக்கு. ஆனால் Al Adwa hospital, Al Balah hospital, Rantisi hospital, மீண்டும் அல் சிஃபா ஹாஸ்பிட்டல், இப்படி ஆஸ்பத்திரிகளை தாக்கியிருக்கிறார்கள். இதில் மிகவும் கவலைக்கிடமான ஒன்று என்னவென்று சொன்னால், அல் அத்வா ஹாஸ்பிட்டலில் இருந்த மருத்துவமனையில் இருந்த நோயாளிகளையும் டாக்டர்களையும் எல்லோரும் நீங்கள் கீழே உள்ள திறந்த வெளிக்கு வந்து விடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அல் சிஃபா ஹாஸ்பிட்டலில் ஆஸ்பத்திரியில் இதே போல செய்து அந்த அப்பாவி மக்களை வீதிகளிலே சுட்டு வீழ்த்தினார்கள் என்பதை அறிந்து அந்த மக்கள் மீண்டும் அது மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்து விடுமோ என்று அஞ்சுகிறார்கள். ஆக மருத்துவமனைகள், நோயாளிகள், நேற்று அந்த பாப்டிஸ்ட் ஹாஸ்பிட்டலில் இருந்த டாக்டர்களை எல்லாம் கைது செய்திருக்கிறார்கள். இன்னொரு சோகமான செய்தி என்னவென்று சொன்னால், இவர்கள் கைது செய்து அழைத்து செல்லப்பட்ட உருவா ஸ்கூல் மாணவர்கள், அதே போல் சில ஆஸ்பத்திரியில் இருந்த நோயாளிகள், அவர்களெல்லாம் இப்பொழுது கொலை செய்ய தொடங்கி இருக்கிறார்கள் என்ற செய்தி வந்திருக்கிறது. யூரோ மெட் மானிட்டர் என்ற நிறுவனம் அதை உடனேயே சர்வதேச மனித உரிமைகள் நிறுவனங்கள் வந்து ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். இந்த அளவுக்கு கொடுமைகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆக அதற்கு பதிலாக இவர்கள் தருகின்ற அடியும் சாதாரணமாக இல்லை, மிகவும் நன்றாகத்தான் இருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், இஸ்ரேலுடைய முன்னாள் மிலிட்டரி அட்வைசர் ஒருவர், நீங்கள் தரைவழி மார்க்கத்திலிருந்து வெளியே வந்து விடுங்கள், அங்கே நீங்கள் சாதித்தது எதுவும் இல்லை, இதுவரைக்கும் அவர்கள் இருக்கிற இடத்தையும் கண்டுபிடிக்கவில்லை, அவர்களுடைய ஒரே பலம் என்று உலகம் முழுவதும் பேசப்பட்ட சுரங்கப்பாதைகளை நீங்கள் கண்டுபிடிக்கவில்லை, அவர்களுடைய அவர்களுக்கு ஆயுதம் எங்கே இருந்து வருகிறது என்பதை நீங்கள் கண்டுபிடிக்கவில்லை, ராக்கெட்டுகளை எங்கே இருந்து அடிக்கிறார்கள், எப்பொழுது அடிக்கிறார்கள் என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை, தரையிலே போன பிறகு நீங்கள் இழந்தது ஏராளம், ஆகவே தரையிலிருந்து வந்துவிட்டு வான்வழி தாக்குதலை மட்டும் நடத்துங்கள் என்று. அப்போது அப்பாவி மக்கள் தான் கொலை செய்யப்படுவார்கள். ஆகவே அது எதை காட்டுகிறது என்று சொன்னால், இவர்களிடத்தில் எந்த ஸ்ட்ராட்டஜியும் இல்லை. அப்பாவி மக்களையும் மருத்துவமனையில் இருப்பவர்களையும் ஆம்புலன்ஸில் செல்பவர்களையும் கொலை செய்வதை தவிர வேறு எதுவும் இவர்கள் சாதித்ததாக தெரியவில்லை. அதன் பிறகு அந்த மூன்று பேரை மூன்று அழைத்து செல்லப்பட்டவர்களை இவர்கள் கொன்றுவிட்டார்கள் என்று சொன்னோம் அல்லவா? அதுக்கு இஸ்ரேலிய இராணுவ தலைவி தளபதி நாங்கள் ஃப்ரெண்ட்லி ஃபயர் என்று சொல்லி கொண்டார்களும் நடந்தது மிகப்பெரிய மிஸ்டேக், அதுக்கு நான் தான் பொறுப்பு, நான் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்கிறார். நான் எப்பொழுதுமே சொல்வது போல இஸ்ரேலில் பல இராணுவ அதிகாரிகள் மிகவும் மனசாட்சி உடையவர்களாக இருக்கிறார்கள். த கரேஜ் ஆஃப் கன்விக்ஷன் என்று சொல்வோம். அதாவது தன்னுடைய தவறை ஒத்துக்கொள்வது என்பது மனித இடத்தில் காணப்படுகின்ற மிக உன்னதமான ஒரு மாண்பு. அதை நாம் இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகளிடம் பார்க்க முடிகிறது பொறுப்பு. அதே போல் அக்டோபர் செவனில் அவர்கள் அந்த நடந்த தாக்குதல், நெதன்யாகு வந்து மிலிட்ரிக்கு மேலே கம்ப்ளைண்ட் போடுறதுக்கு நிறைய ஆவணங்களை தயார் செய்து கொண்டு இருக்கும்போது இந்த மிலிட்ரிக்காரங்க, ஆர்மி கேர்னல்ஸ், செக்யூரிட்டி அட்வைசர், அது எங்களுடைய தோல்விதான் என்று பகிரங்கமாக ஒத்துக்கொண்டார்கள். ஆனால் உலக மக்களுக்கும் இஸ்ரேல் மக்களுக்கும் இஸ்ரேலிய இராணுவத்துக்கும் தெரியும் அதற்கு காரணம், ஒற்றை காரணம் நெதன்யாகு தான் என்பது. ஆக இப்படி பிணங்களின் குவியலாகவே இது போய்கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு பக்கம் அப்பாவிகள் கொலை செய்யப்படுகிறார்கள், இன்னொரு பக்கம் ஆயுதம் தாங்கி போராடுபவர்கள் மட்டுமே கொலை செய்யப்படுகிறார்கள். இத்தனை பேரை இழந்தும் அவர்கள் தங்களுடைய இலக்கை அப்பாவி மக்கள் மீது திருப்பவில்லை என்பது மிகவும் மனதுக்கு ஆறுதலை தரக்கூடிய ஒரு செய்தி. அடுத்து நேற்று இழந்த இராணுவ வீரர்களை இஸ்ரேலிய இராணுவ இது ஒத்துக்கிட்டதை போல் கான்யூனுஸ், பெய்த்லோன், அல் சைத்தூன், சுஜைதா, நேற்று நம்ம சுஜைதா மையப்படுத்தி சொன்னோம். சுஜைதாவிலும் கோலானி பிரிகேட்ஸ் என்ற ஒரு மொத்த பிரிகேட்ஸையும் அழித்திருக்கிறார்கள். அதற்கு மாற்றாக இன்னொரு கோலானி பிரிகேட்ஸ் வந்து சண்டையிடுவதாக இஸ்ரேலிய இராணுவ வீர இராணுவ தளங்கள் சொல்கின்றன. அடுத்தது ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல். ஹிஸ்புல்லா நேற்று ரெண்டு அயன் டோம் பிளாட்ஃபார்மை நாங்கள் தகர்த்திருக்கிறோம் என்று சொல்லுகிறது. அதே போல் எண்பது ஆயிரம் செட்டிலேஸை புதிதாக நாங்கள் இஸ்ரேலினுடைய நார்தன் பகுதியில், அதாவது வடக்கு பகுதியில் இருந்து வெளியேற்றியிருக்கிறோம் என்று சொல்லுகிறது கடந்த வாரத்தில் மட்டும். அப்போ ஏற்கனவே ரெண்டு லட்சம் பேர் போனது கூட இன்னொரு எண்பதாயிரம் பேர் போயிருக்காங்க. ஆனால் இஸ் ஹிஸ்புல்லாவுக்கு உள்ளாலே இறங்கி, லெபனானுக்கு உள்ளாலே இறங்கி இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியிருக்கிறது. நேற்று தாக்குதலில் மரணமடைந்த ஒரு இஸ் இஸ்லாமிய போராளியை அடக்கச் செல்லக்கூடிய அந்த மக்கள் எல்லோரும் எடுத்துக்கொண்டு அடக்கச் செல்ல போகும்போது அந்த ஊர்வலத்தின் மீதும் குண்டுகள் ப போட்டு இருக்கிறது. இந்த அளவுக்கு அது உள்ளே இறங்கி தாக்குதலை நடத்துகிறது. அத்தனையும் தாங்கி கொண்டு அவர்களும் தங்களுடைய தாக்குதலை தொடர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அதன் பிறகு சவுதி ஹவுத்திகள் இடையிலே இருந்த சண்டை குறைந்திருக்கிறது. அவர்கள் ரெண்டு பேரும் ஒப்பந்தங்களை கையெழுத்து போடுவதாக தெரிகிறது. ஆக சவுதிக்கு அமெரிக்கா காட்டிக்கொண்ட சவுதி அரேபியாவுக்கு அமெரிக்கா ஒரு எதிரியை உருவாக்கி வைத்திருந்தது. அந்த எதிரி இப்பொழுது நண்பனாகிவிட்டான் என்ற அடிப்படையில் சவுதியினுடைய அட்மாஸ்பியர் கொஞ்சம் இதாகும். சவுதி அரேபியாவினுடைய மக்கள் எல்லாம் பாலஸ்தீன மக்களுக்காக குரல் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு வாய்ப்பூட்டு போட்டு இருப்பதாவது இனி சவுதி அரசாங்கம் நீட்டும் என எதிர்பார்ப்போம். இப்பொழுது தாக்குதல் ஈரானுக்கும் போயிருக்கிறது. ஈரானினுடைய எழுபது பர்சன்ட் பெட்ரோல் பம்பு நேற்று வேலை செய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இஸ்ரேலி ஹேக்கர்ஸ் வந்து அந்த டேட்டாவை ஹேக் பண்ணி குழப்பி விட்டாங்கன்னு சொல்லி. ஆக அந்த இதில் இருந்து மீள்வதற்கு சிறிது நேரமும் ஆகும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது சிரியாவை பொறுத்த வரைக்கும் சிரியாவினுடைய ரெண்டு ஏர்போர்ட்டுகளை குண்டு போட்டு தவிர்த்திருக்கிறது இஸ்ரேல். அதனால் அந்த ஏர்போர்ட்டுகள் இயங்கவில்லை. ஆனால் நேற்றும் அமெரிக்க தளங்களை அவர்கள் தொடர்ந்து தாக்கி வருகின்றார்கள். சிரியாவினுடைய ஆட்சியாளர்களிடம் இந்த அமெரிக்க தளங்களை தாக்குவதை நீங்கள் தடுக்கவில்லையா என்று கேட்டால் அவர்கள், நான் தடுப்பதற்கு ஒன்றுமில்லை, எங்களுடைய நாடாளுமன்றத்திலேயே நாங்கள் தீர்மானம் போட்டுவிட்டோம், அமெரிக்கர்களை வெளியேறுங்கள் என்று, நீங்கள் இன்னும் இங்கு ஆதிக்கம் செலுத்தி கொண்டு இருக்கிறா இருக்காதீர்கள் என்று. இப்போ அமெரிக்காவுக்கு உள்ள உள்ள சில முனாஃபிக்குகள் நயவஞ்சக கூட்டத்தை ஒன்று சேர்த்து இஸ்ரேலுடைய இராணுவத்தையும் அந்த பாணியில் சில முஸ்லீம்களையும் முஸ்லீம் அடையாளங்களையும் அழிப்பதில் அது குறியாக இருந்தது. ஆனால் இப்பொழுது அது அதை செய்ய முடியவில்லை. நேற்று என்ன தகவல் வருகிறது என்று சொன்னால், அங்கே இருக்கின்ற எஸ்டிஎஃப் என்று சொல்லக்கூடிய சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸுக்கு அதே மிலிட்ரி ப பயிற்சி கொடுக்கிறது, மீண்டும் சிரியாவில் குழப்பத்தை உண்டு பண்ணுவதற்கென்று. அமெரிக்காவுக்கு இன்னும் கைகூலிகள் கிடைத்து கொண்டே தான் இருக்கிறார்கள். அவர்கள் பெரும்பாலும் அமெரிக்காவில் சிறைப்பட்ட முஸ்லீம்களாக இருப்பார்கள். அவர்களை இங்கே கொண்டு வந்து இறக்குமதி செய்து இதை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய ஐஎஸ்ஐஎல் இமேஜ் அடிபட்டு போச்சு. எல்லா இதுவுமே அடிபட்டு போன பிறகு இந்த எஸ்டிஎஃப்பும் இடையில அவங்கள காலை வாரினாங்க. இவங்க தளத்தில் இருந்து தான் இஸ்லாமிய போராளிகள் ஏவுகணைகளை அமெரிக்கானுடைய தளங்களை அழித்து கொண்டிருந்தார்கள் என்பது செய்தியை நாம் பதிவு செய்தோம். ஆக இவர்களுக்கு இப்பொழுது இராணுவ பயிற்சி கொடுக்கிறார்களாம். கொடுக்கட்டும், ஒரு காலத்தில் அவர்கள் இவர்களுக்கு எதிராக திரும்புவார்கள். இவர்களுக்கு எதிராக அதே ஆயுதங்களையும் அதே உத்திகளையும் பயன்படுத்துவார்கள். அடுத்து கத்தரை பொறுத்த வரைக்கும் கத்தர், இஸ்ரேல் என்னுடைய மொசாது தலைவர் இவர்கள் போர் நிறுத்தத்தை பற்றி பேசி கொண்டிருந்தார்கள். அந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இப்பொழுது சிஏனுடைய ஆப்ரேட்டிவும் அதில் சேர்ந்திருக்கிறார். சிஏனுடைய தலைவரும் பில் பர்மான் என்பவரும் அதில் சேர்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர்கள் என்ன சொல்கிறார்கள், இரண்டு தரப்பாரும் போர் நிறுத்தத்துக்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனால் என்ன நடக்கிறது என்று சொன்னால் பல நிபந்தனைகள் ஒத்து வர மாட்டேங்குது, அதனால தான் இழக்குதுன்னு. அப்போ அங்கே பேச்சுவார்த்தை இழுக்க இழுக்க இங்கே என்ன ஆகுதுன்னா அதிகமான இஸ்ரேல் இராணுவ வீரர்கள் இறக்கிறார்கள். அதை பற்றி இஸ்ரேல் க உடைய இராணுவ அதிகாரிகள் கவலைப்படுகிறார்கள், நெத்தன்யாகு கவலைப்படவில்லை. அவருடைய திட்டம் என்னவாக தோன்றுகிறது என்று சொன்னால், காசாவினுடைய மேல்பரப்பில் ஒரு புல் பூண்டு கூட இருக்கக்கூடாது, ஒரு மனுஷனும் இருக்கக்கூடாது. அவங்க இப்போ கொலை செய்கிற வேகத்தை பார்க்கும்போது கையில் கிடச்சவங்கெல்லாம் கொலை செய்யுங்கிற மாதிரி மதங்களை கடந்து அங்கே இருக்கின்ற குடிமக்கள் எல்லோரையும் அவர்கள் கொலை செய்வதை பார்க்கின்ற போது என்ன நடக்கிறது என்று சொன்னால், நாங்கள் எங்களால் முடிந்த அப்பாவிகளை முழுக்க அழித்து விடுவோம், ஒரு புற்பூண்டு கூட இல்லாமல் அழித்து விடுவோம் என்பது போலதான் அவருடைய போக்கு இருக்கிறது. அதில் அவருடைய வாழ்க்கையும் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவருடைய அரசியல் வாழ்க்கை, அவர் சிறைக்கு போய் செல்லுவது, தள்ளி போடுவது எல்லாம் இந்த யுத்தத்தில் தான் இருக்கிறது. ஆக ஒரு ஆயிரத்தெட்டு அட்வைசரும் இஸ்ரேலுடைய இராணுவ அதிகாரிகளும் போரை நிறுத்தலாம் என்று சொன்னாலும் அவர் போரை நிறுத்துவதற்கு தயாராக இல்லை. அமெரிக்காவும் அவருடைய எல்லா அட்டூழியங்களுக்கும் துணை நிற்கிறது. சில நேரங்களில் கண்டிப்பது போல தெரிந்தாலும் எல்லாவற்றிற்கும் உதவியாக ஆளை அனுப்புகிறது, படையை அனுப்புகிறது, பணத்தை கொடுக்கிறது. ஆளை அனுப்புகிறது, பணத்தை கொடுக்கிறது, ஆயுதமும் கொடுக்கிறது. இப்போ இத்தனையும் கிடைக்கும் போது அவருக்கு சண்டை போடுறதுக்கு என்ன, ரொம்ப ஈஸியாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கார். ஆள் பஞ்சம் இல்லைங்கிற நேரத்தில் ஒரு முந்நூற்றி அறுபத்தஞ்சு கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் அள்ளி, அப்படி இருந்தால் நார்தன் காசால இவங்க இன்னும் ஒன்றும் சாதிக்க முடியலைங்கிறதா அவங்க இராணுவ அதிகாரிகளே சொல்லக்கூடிய ஒரு இது. ஆக மொத்தத்தில் இஸ்லாமிய போராளிகள் குழுவினுடைய கை ஓங்கித்தான் இருக்கிறதே தவிர அது சற்றும் குறையவில்லை. அது ஒரு யுத்தம் என்று பார்த்தால் இஸ்ரேல் தோற்று ரொம்ப நாளாகிவிட்டது. அப்பாவிகளை கொலை செய்வதன் மூலம் வாழ முடியும் என்று இஸ்ரேல் காட்டிக்கொண்டு இருக்கிறது. அதுவும் விரைவில் ஒரு முடிவுக்கு வரும் என்றுதான் என்று நாம் எதிர்பார்ப்போம். இனி நம்ம கொஞ்சம் மையப்படுத்தி சொல்லணும்னா கான் யூனிஸ் கான் யூனிஸை நான் இந்த எழுபத்தி மூணு நாள் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். கான் யூனிஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா அப்பாவிகளையும் கொன்னாச்சு. ஆனால் போ கான் யூனிஸை கைப்பற்ற முடியலை. ஒரு சின்ன சிட்டியை கைப்பற்றுறதுக்கு எழுபத்தி மூணு நாளாக நீ வந்து வான்வழி தாக்குதல், தரைவழி தாக்குதல், கடல் வழி தாக்குதல் என்னெல்லாமோ பண்ணியாச்சு. அதுக்கு பிறகு இன்னும் என்கிட்ட ஆள் இருக்குது சாவை கொடுக்கறதுக்கு, அமே அப்படி ஆள் பலம் குறைஞ்சா அமெரிக்கா தருவோங்கிறதுக்காக நீ கொண்டு போய் அப்பாவி இராணுவ வீரர்களை கொலை செய்வது எக்கச்சக்கமாக சரணடைஞ்சிருக்காங்க. எக்கச்சக்கமாக கையை தூக்கிட்டு போய் சரணடைந்திருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க, உங்கள் ஆட்களை கேப்டிவ்ஸை வெள்ளைக்கொடி ஏந்திட்டு இப்போ ஹீப்ரு மொழியில் எங்களை காப்பாற்றுங்கன்னு சொல்ல இது இப்போ இராணுவ அதிகாரிகள் சொன்ன அந்த அறிவிப்பை மக்கள் ஏற்றுக்கல. இராணுவ அதிகாரிகள் மன்னிப்பு கேட்ட பிறகு, அது நாங்கள் தான் பொறுப்புன்னு சொன்ன பிறகும், இந்த இறந்து போன மூணு அப்பாவிகளுடைய, அதாவது ரா இந்த கேப்டிவ்ஸ் உடைய பேரண்ட்ஸு என்ன சொல்கிறாங்கன்னா, இவ்வளோ பச்சையாக தெரிந்த பிறகு நீங்கள் ஏன் கொலை செய்தீங்க, எங்களுக்கு அந்த இது புரிய மாட்டேங்குது. இது ஃப்ரெண்ட்லி ஃபயர்னு சொல்லவே முடியாது. கையில் மேலே துணியே இல்லாமல் கையில் கொடியை கொண்டு இஸ்ரேலிய கொடியை, வெள்ளை கொடியை ஏந்தி, இஸ்ரேலிய கொடியில் வெள்ளை கொடியை ஏந்தி வந்தவர்களை கொலை செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய நோக்கத்தை எங்களுக்கு புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆகவே டெல்லவியில் நடக்கக்கூடிய ஹங்கர் ஸ்ட்ரைக் இருக்கு பாருங்கள், அந்த அகதிகளை விடுதலை செய்வதற்கு, பிடித்து செல்லவற்றவர்களை விடுதலை செய்வதற்கு அதுக்கு எந்த பலனும் இல்லாமல் ஆகிவிடுமோ என்று தான் தோன்றுகிறது. ஆக கான்யூனிஸே இன்னும் கைப்பற்றல, சுஜேதாவை முடியவே முடியாது. அங்கே பாருங்கள், யூதர்களும் இருக்காங்க, அவங்களையும் சேர்த்து தான் பாதுகாக்கிறாங்க. இந்த காசா பகுதிக்குள்ளால யூதர்கள் இருக்காங்க, அவங்க நினச்சா அவங்க கொலை செய்யலாம். நீ அப்பாவிகளை கொலை செய்கிறல்ல, நீ தான் தவறாக போய் கிறிஸ்தவர்களை கொலை செய்கிறே தவிர அவங்க தவறாக கூட ஒரு யூதரை கொலை செய்தார் என்று இல்லை. இந்த மாதிரி விழுமியங்களோடு அவர்கள் அந்த யுத்தத்தை மேற்கொண்டு சொல்லுகிறார்கள். அதனால் இந்த விழி அவர்களிடத்தில் படைபலமும் பணபலமும் குறைவாக இருந்தாலும், ஆனால் டெக்னாலஜியில் குறவில்லை, படை ஆயுதத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு எங்கிருந்து வருது என்று தெரியவில்லை. அவர்கள் போதுமான அளவுக்கு எழுபத்தி மூணு நாள் பட்டினி, பசி, இன்டர்நெட்டு, கரண்டு ஒன்றும் இல்லாமல் தாக்கு பிடித்து போராடுகிறார்கள் என்று சொன்னால் காற்றை குடித்து கொண்டா போராடுகிறார்கள். ஆகவே அவர்களுக்கு உஜீவனம் அளிப்பவன் அழித்து கொண்டு தான் இருக்கிறான். இந்த போர் இப்பொழுது அப்படி இப்படின்னு ஜெயிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லும்போது அந்த அப்பாவிகள் இறக்கிறது மனசை ரொம்ப உறுத்துது. ஆக இது முறையிலே ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று உலக மக்கள் அத்தனை பேருமே எதிர்பார்க்கிறார்கள். அதே போல நாமும் எதிர்பார்க்கிறோம். விரைவில் இந்த யுத்தம் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். அப்பாவிகள் கொலை செய்வது நிறுத்தப்பட வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபை சக்கற்ற சாரற்ற ஒரு அமைப்பாக போய்விட்டது. அடுத்து ஏமனியை அவங்க கடல் ஆதிக்கம். நேற்று ஏக ஏழு எட்டு பெரிய ஆயில் கம்பெனியெல்லாம் இனி ரெட் சீக்கு பக்கத்தில் போகவே மாட்டேன்னு நேற்று நாலு அட்டாக்கை பண்ணியே காட்டிட்டாங்க. இப்போ அமெரிக்கா, பிரான்ஸு, ஜெர்மனி, அமெரிக்கா இப்போ ஒரு படையை அனுப்பியிருக்கிறதா, கடல் படையை, அதை தடுப்பேன் என்று. இவர்களுடைய எந்த பம்மாத்து நிற்கவில்லை. ஏமனில் தொடுத்து அவர்கள் தாக்கி கொண்டே தான் இருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு தொடரும் வரைக்கும் நாங்கள் தாக்குவோம் என்று சிரியாவை கூட தாக்கிறது இஸ்ரேலு. ஆனால் ஏமனுக்கு பக்கத்திலே போக முடியலை. ஹவுத்தீஸ் வந்து நாங்கள் தடுத்தே ஆகுவோம் என்று ஆயி நூற்றுக்கணக்கான ஆயில் கம்பெனிஸ், இவங்க எல்லாரையும் சேர்த்து ஆயில் ஜெயண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஷிப்பிங் கார்பரேஷன்ஸும் வந்து ரெட்சி பக்கம் போக மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். ரெட்சியில் அவர்களுடைய ஆதிக்கம் நிலை பெறுகிறது. சர்வதேச படையும் அவர்களை ஒன்றும் செய்யவில்லை என்பதுதான் மிக முக்கியமான ஒரு போர்க்களத்திலே நடக்கக்கூடிய வெற்றி செய்திகளில் ஒன்றாக இருக்கிறது. மீண்டும் செய்தி இணைந்திருங்கள். உங்களுக்கு அவ்வப்போது செய்திகளை கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.